வினாக்கள் விடைகள். வினாயன் 62 மாண்புமிகு உறுப்பினர் ARR Srinivasan.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, விருதுநகரிலிருந்து எரிச்சநத்தம் ஆகலாபுரி வழியாக செல்லக்கூடிய இருவழி சாலையை நான்கு வழி சாலையாக நிலையுறுத்தும் திட்டம் அரசின் பரிசீலனையில் உள்ளதா? அப்படி இருக்கிறது என்று சொன்னால் இந்த ஆண்டு அதை நிறைவேற்றி கொடுப்பார்கள் என்ற மாண்புமிகு அமைச்சர் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இருவழிச்சாலை நான்கு வழிச்சாலை ஆக்க வேண்டும் என்று சொன்னால் அதனுடைய போக்குவரத்து செறிவை அளவு எடுத்துக்கொண்டு தான் நான்கு வழிச்சாலை ஆக்க முடியும். 17,500 PC இருக்குமேயானால் நான் நான்கு வழி சாலை ஆக்க முடியும். எனவே சட்டமன்ற உறுப்பினர் சீனிவாசன் அவர்கள் கேட்ட கேள்வியே அதை நான் அவருடைய கடிதமாக எடுத்துக்கொண்டு துறைக்கு அனுப்பி அப்படி சாத்தியக்கூறு இருக்குமேயானால் இந்த ஆண்டே அந்த பணி எடுத்துக்கொள்ளப்படும்.
வினாயன் 63 மாண்புமிகு உறுப்பினர் முனைவர் இனிக்கோ இருதயராஜ் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இன்டெலெக்சுவல் டிசேபிள்டு அறிவுசார் குறைபாடுடைய மாற்றுத்திறனாளிகள், மூளை முடக்குவாதத்தால் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகள், தசை திசைவு நோயினால் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுடைய குழந்தைகளுடைய தாய்மார்கள் அழைத்து கொண்டு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் அவங்கள கொண்டு போய் விடுறாங்க, அவங்க திருப்பி கொண்டு வந்து விடுறாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கிறது. அந்த மாதிரியான தாய்மார்களுக்கு இணைப்பு பக்கவாட்டு கொண்ட இருக்கை கொண்ட பெட்ரோல் மற்றும் பேட்டரியால் இயங்கப்படுகின்ற ஸ்கூட்டர் வழங்கினால் அவர்களை பள்ளிக்கு கொண்டு செல்வதற்கு எதுவாக இருக்கும். அதே போல் மாற்றுத்திறனாளி 75% பாதிப்புடைய மாற்றுத்திறனாளிகளுடைய தாய்மார்களுக்கு தான் தையல் மிஷின் கொடுக்குறோம். 5ங்கிறத வந்து பெர்சன்டேஜை குறைச்சி ஒரு 50 60 ஏதாவது குறைச்சிங்கன்னா இன்னும் அவங்க, ஏன்னா இந்த பிள்ளைகளை வைத்து கொண்டு அவங்கள மட்டும்தான் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இருக்குது. அதை நம்மளுடைய முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்தில் கொண்டு அதை செய்து தர வேண்டும் என்ற கோரிக்கையை உங்களின் வாயிலாக அமைச்சர் அவர்களுடைய கவனத்தை ஈர்த்து அமைகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, புற உலக சிந்தனையற்றவர்கள், அதாவது ஆட்டிசம், தசை சிதைவு நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், மஸ்குலர் டிஸ்ட்ராபி, அதுபோல் நம்முடைய மன வளர்ச்சி குன்றிய பிள்ளைங்களுடைய தகப்பனாருக்கும் பெற்றோர்களுக்கும் வழங்க வேண்டும் என்று கூறியுள்ளார்கள்.
என்னன்னு பாருங்க.
அது அரசு நம்முடைய மாண்பு முதலமைச்சரோடு இணைந்து அதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும். ஆனால் இந்த வகையான பெற்றோர்களுக்கு தற்பொழுது அந்த பிள்ளைகளின் நலனுக்காக பேட்டரி வீல் சேர் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த பேட்டரி வீல் சேரில் வச்சு தான் பிள்ளைங்களை பள்ளிகளுக்கு அழைத்து செல்கிறார்கள். மட்டுமல்லாமல் இந்த பெற்றோர்களுக்கு தையல் மிஷின், அந்த பெற்றோர்களுக்கு சுய தொழில் தொடங்குறதுக்கும் நம்முடைய மானியம் எல்லாம் இத்துறை வழங்கி வருகிறது. அது முதன் முதலாக நம்முடைய முதலமைச்சர் செய்த இந்த திட்டம் என்பதை நான் இங்கு பதிவு செய்ய விரும்புகிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் இனிக்கோ இருதயராஜ் அவர்கள்.
அமைச்சர் அவர்களுடைய கவனத்தை ஈர்க்கின்ற அதே சமயத்தில் திராவிட மாடல் அரசினுடைய நிதிநிலை அறிக்கையிலே 172வது பேராகிராஃபில் மாற்றுத்திறனாளிகள் உள்ளாட்சிகள் அமைப்புகள் நியமன பதவி தரப்படும் என்ற உத்தரவு குரலற்றவர்களின் குரல்களை கேட்கின்ற அரசாக நடத்தி கொண்டிருக்கிற மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அவர்களுக்கு அவர்களின் செல்லப்பிள்ளையாக விளங்குகின்ற மாற்றுத்திறனாளிகள் இன்றைக்கும் நன்றி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
என்ன சொல்?
முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்தபோது அரசு உத்தரவு எண் 151 என்பது 2 ஆண்டுகள் தொகுப்பூதியத்தில் வேலை பார்க்கின்ற மாற்றுத்திறனாளிகளை நிரந்தர பணியாளர்களாக காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் என்கின்ற அரசு உத்தரவு தந்தார். அந்த உத்தரவு சரியான நடைமுறைக்கு வரவில்லை. என்னன்னா, அரசு அதிகாரிகளை கேட்டால் உமாதேவி ஒப்பந்த வழக்கு என்று கோடிட்டு காட்டுகிறார்கள். அதாவது கான்ட்ராக்டில் பணியாற்றுறவங்க, டெம்பரரியாக பணியாற்றுறவங்களை கன்ஃபார்ம் பண்ணக்கூடாதுன்னு, நிரந்தரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் உத்தரவு வழங்கியிருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதே உச்சநீதிமன்றத்தில் சுனந்தா பந்தாரி ஃபவுண்டேஷன் என்கின்ற வழக்கில் அவங்க மாற்றுத்திறனாளிகளுக்கு 4% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்பதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும் என்று அரசுகளுக்கு உத்தரவு தந்திருக்கிறது. அதே போல சென்னை உயர்நீதிமன்றத்தில் 2 வழக்குகளில் 150 உத்தரவை நடைமுறைப்படுத்தி பணி நிரந்தரம் செய்து கொள்ள வேண்டும் என்ற கருத்தில் கொள்ள வேண்டும் என்று உத்தரவையும் போட்டுள்ளார்கள். எனவே அவர்களை நிரந்தரமாக்க அரசு உத்தரவை 151 நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட முடியுமா என்ற கோரிக்கையை கேட்டு அமைகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, அந்த அரசு நிலை எண் 151 தான் மறு ஆய்வு செய்து மறுபரிசீலனை செய்து அரசு நிலை எண் 20ஆக மாற்றி அமைக்கப்பட்டு சிறப்பு ஒரு தேர்வு மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காக நடத்தப்படும் என்று இந்த சபையிலே அறிவிக்கப்பட்டிருந்தது. அதற்காக விரைவாக இந்த பணி கிட்டத்தட்ட 1200க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் கண்டறியப்பட்டு அதில் விரைவாக இந்த சிறப்பு தேர்வு நடத்துவதற்கு அநேகமாக கூடிய இந்த சட்டசபை கூட்டத்தொடருக்குள்ளாகவே அதற்கான தேதியும் அறிக்கப்பட வேண்டும் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எங்களை உத்தரவிட்டுள்ளார்கள். அதன் பணி நடைபெற்று வருகிறது என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் எழிலரசன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஆரே பெரும்பாக்கத்தில் இருக்கக்கூடிய 230 kVA சப்ஸ்டேஷனில் அங்கே இருக்கக்கூடிய அந்த power transformer 10 MVA transformer power transformer 2 இருக்கிறது. அது தன்னுடைய காலம் முடிந்து புதியதாக மாற்ற வேண்டிய நிலையில் இருக்கிறது. அதனை 16 MVA power டிரான்ஸ்ஃபார்மராக மாற்றி அதன் மூலமாக காஞ்சிபுரத்தினுடைய தேவைகள் அதிக அளவு இருக்குது. இப்பொழுது மாவட்ட மருத்துவமனைக்கு தேவை இருக்கிறது. அதே போல் அறிஞர் அண்ணா புற்றுநோய் மருத்துவமனை உலகளாவிய அளவிற்கான தரம் உயர்த்துதல் இருக்கிற காரணத்தினால், அதே போல் அண்ணா பட்டு பூங்கா இருக்கிற காரணத்தினால் இவற்றுக்கெல்லாம் கணக்கில் எடுத்து அது கூடுதல் தேவையை கருத்தில் கொண்டு அதை நிறைவேற்றி தரவே அரசு முன் வருமா என்று அறிந்து, தாமலில் இருக்கக்கூடிய பிரிவு அலுவலகம் 30 ஆண்டுகளுக்கு பழமையானதாக ஆகி அது சேதனமடைந்திருக்கிறது. எனவே அதை மாற்றுவதற்கும் காஞ்சிபுரம் பெருநகராட்சியில் 2 புதிய பிரிவு அலுவலகங்களை உருவாக்கி தந்திருக்கிறார். அதற்காக நன்றியை தெரிவித்து அதை அலுவலகம் கட்டித்தர அரசு முன்வருமா என்று கேட்டு அமைகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதியில் ஏற்கனவே மின் தேவையை கவனத்திலே கொண்டு 242 மின்மாற்றிகள் புதிதாக நிறுவப்பட்டிருக்கின்றன. மேலும் கூடுதலாக ஒரு புதிய துணை மின் நிலையம் அமைப்பதற்கு மாண்பு முதலமைச்சர்கள் அனுமதி வழங்கியிருக்கின்றார்கள். அதற்காக துறையின் சார்பாக நிர்வாக அனுமதியும் வழங்கப்பட்டு அதனுடைய பணிகள் இப்பொழுது தொடங்க இருக்கின்றோம். மேலும் மாண்பு உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டுகின்ற புதிய அலுவலகம் குறித்து அங்கே இருக்கக்கூடிய மின் இணைப்புகளுடைய எண்ணிக்கையை கவனத்தில் கொண்டு துறை அதற்கான நடவடிக்கை எடுக்கும் என்பதை மாண்பு பேரவைத் தலைவராக மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ரூபி மனோகரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நாங்குநேரி அரசு மருத்துவமனை 100 ஆண்டு பழமையான கட்டிடம் தற்போது இடிக்கப்பட்டுள்ளது. புதிய கட்டடம், அதாவது ஆண்களும் பெண்களும் ஒரே கட்டடத்தில் மோசமான நிலையில் இருக்குது. புதிய கட்டடம் கட்டுவதற்கு அரசு முன் வருமா? அதுபோல் அமைச்சர் அவர்கள் தேசிய நெடுஞ்சாலையிலே விபத்து பிரிவு ஒரு மருத்துவமனை கட்டித்தருவதாக மக்களிடம் வாக்குறுதி அளித்தார். அதுவும் கட்டித்தருவாரா? தாங்கள் மூலமாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நாங்குநேரியை பொறுத்தவரை சட்டமன்ற உறுப்பினர் அவர்களின் நீண்ட நாள் கோரிக்கை என்பது தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு விபத்து பிரிவு கட்டிடம் ஒன்று, ஒரு அமைப்பு ஒன்று வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். அதற்காக நிதி ஆதாரத்தை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆண்டு தருவதற்கு ஒப்புக்கொண்டிருக்கிற நிலையில் மிக விரைவில் அது செய்து தரப்படும். அதேபோல் கடந்த ஆண்டு தான் அதே நாங்குநேரி மருத்துவமனையில் சட்டமன்ற உறுப்பினரோடு சேர்ந்து பல்வேறு வசதிகள் கொண்ட கூடுதல் கட்டிடங்களை திறந்து வைத்திருக்கிறோம். இன்னும் அவர் எந்த அளவுக்கு புதிய கட்டிடங்கள் வேண்டும் என்று கேட்கிறாரோ அடுத்தடுத்த ஆண்டுகளில் அதை செய்வதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் அமிர்தராஜ்.
ஸ்ரீவைகுண்டம், ஏரல், கருங்குளம் ஆகிய பகுதிகளில் சுமார் 11,000 ஏக்கரில் வருடத்திற்கு 50,000 டன் வாழை விளைவிக்கப்படுகிறது. அவற்றை பயன்படுத்தி பதப்படுத்தி ஏற்றுமதி செய்ய கோல்டு ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி அல்லது அவற்றை மதிப்பு கூட்டல் பொருளாக மாற்றி துகள்களாக்கி அழகு சாதன பொருட்களோ அல்லது ஊட்டச்சத்து பொருட்களாக்க தயாரிக்க தொழில்துறை மூலமாக அரசு திட்டம் ஏதும் உள்ளதா என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்கள், மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்கள் எங்கு சென்றாலும் உலகத்தில் எந்த பகுதிக்கு அவர்கள் தொழில் வளர்ச்சிக்கான முதலீடுகளை ஈர்ப்ப அவர் செல்லும் பொழுதெல்லாம் பெரிய நிறுவனங்கள் மட்டுமல்லாமல் விவசாய பெருங்குடி மக்களின் விளைபொருட்களுக்கு மதிப்பு கூட்டுதல் செய்து அதன் மூலம் பெரிய ஒரு வளர்ச்சியை விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வழங்கும் அந்த வேலையில் மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்கள் இறங்கியிருக்கிறார். இந்த நீங்க சொன்ன மாதிரி இந்த பனானா ப்ராசஸிங்க்கு நிறைய நிறுவனங்கள் கேட்டிருக்கேன். ஏற்கனவே தேனியில் ஒரு சின்ன ப்ராசஸிங் யூனிட் போடுறதுக்கான பேச்சுவார்த்தை நடந்து கொண்டு இருக்கிறது. இங்கே நீங்க சொல்லும் அளவுக்கு 50,000 டன் மெட்ரிக் டன்லாம் இருக்குன்னா நிச்சயமாக அதை சாத்தியக்கூறுகள் நமது சிப்காட் நிறுவனம் சரி, மாண்புமிகு நமது சிறு குறு தொழில் அமைச்சர் அவர்களிடம் கூறி சிட்கோ வழியாகவும் அதை செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த திராவிட நாயகன் அவர்களின் அரசு செய்யும். திராவிட நாயகன் அவர்கள் அரசில் தான் தூத்துக்குடிக்கு மிகப்பெரிய வளர்ச்சிகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றன. உங்களுக்கே நல்லா தெரியும் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே.
16,000 கோடி ரூபாய் முதலீட்டில் வின்பாஸ்ட் நிறுவனத்திற்கு மிகப்பெரிய ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் 2024 ஜனவரி மாதம் மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்கள் நடத்திய அந்த ஜிம் குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட்டில் ஒரு மிகப்பெரிய கையெழுத்திடப்பட்டது. 16,000 கோடி பலாயிரம் கணக்கான வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்று உறுதியளித்தோம். அன்று கூட பலரும் கேட்டாங்க, இதெல்லாம் சொல்லுவாங்க நடக்குமா அப்படின்லாம் கேட்டாங்க. ஜனவரி மாதம் புரிந்துணர்வு ஒப்பந்தம், பிப்ரவரி மாதம் அடிக்கல் நாட்டு விழா, இன்னும் ஒரே ஆண்டில் அங்கே இந்த ஆண்டுக்குள்ளாகவே அங்கே அந்த தொழிற்சாலை அமைக்கப்பட்டு எல்லோருக்கும் வேலை வாய்ப்பு வழங்கப்படும். இதுதான் நமது திராவிட நாயகன் அவர்களின் வேகம், அந்த ஸ்பீட், அந்த உழைப்புக்கு, அந்த துரிதமான உழைப்புக்கு இதுவே ஒரு சான்று என்று தங்கள் வாயிலாக நமது உறுப்பினருக்கு தெரிவித்து அறிவிக்கிறேன்.
மாண்புமிகு முதலமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு நிலைமை குறித்து இங்கே சில கருத்துக்களை எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் போகிற போக்கில் சொல்லிட்டு போயிருக்கிறாரு. இவை குறித்த புள்ளி விவரங்களை இந்த அவைக்கு நான் தெரிவிக்க விரும்புகிறேன். காவல்துறை சுதந்திரமாக செயல்பட்டு குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் எந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் சட்டப்படியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எந்த விதமான பாரபட்சமும் இதில் காட்டப்படுவதில்லை. குற்ற சம்பவங்கள் நிகழ்ந்த பிறகு மேற்கொள்ளப்படும் துரித நடவடிக்கைகள் ஒருபுறம், குற்ற சம்பவங்கள் நிகழாமல் நடைபெறாமல் இருக்க மேற்கொள்ளப்படும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மறுபுறம் என இரு வகையிலும் காவல்துறை நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறது. குறிப்பாக தொடர்ந்து குற்ற செயல்களில் ஈடுபடும் குற்றவாளிகள், கூலிப்படையினர் ஆகியோரின் நடவடிக்கைகள் உன்னிப்பாக கண்காணிக்கப்பட்டு முன்னெச்சரிக்கை கைது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு தேவையான இடங்களில் குண்டர் சட்டத்தின் கீழும் கைது செய்யப்பட்டு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்படுவதன் ஒரு பகுதியாக பொதுமக்கள் அதிக அளவில் கூடும் திருவிழாக்கள், பெரிய பொழுதுபோக்கு இடங்கள், சுற்றுலாத்தலங்கள் போன்ற இடங்களில் பொதுமக்களின் பாதுகாப்பு உறுதிப்படுத்திட காவல்துறை கூடுதல் எண்ணிக்கையிலான காவலர்களை ஈடுபடுத்தி எந்த விதமான அசம்பாவிதங்களும் சம்பவங்கள் நடைபெறாமல் செவ்வனே பணியாற்றி வருகிறார்கள் என்பதை இந்த அவையில் உள்ள மாமன்ற உறுப்பினர்கள் நன்கு அறிவார்கள். குற்றங்களை தடுத்து பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்து பொது அமைதியை தொடர்ந்து நிலைநாட்டி தமிழ்நாடு காவல்துறை என்பது தலைமையில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது.
பேரவையின் இன்றைய நிகழ்ச்சிகள் இத்துடன் முடிவுற்றன. பேரவை மீண்டும் நாளை காலை 9:30 மணிக்கு கூடும். வணக்கம்.